राजराजाय प्रसैकसागिने नमो वयं वैश्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वैश्रवणो दधाति कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। कालभैरवेश्वर சுவாமினே நமः।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி, நாளைக்கு 22ஆம் தேதி. இன்றைக்கி 21ன்னா நாளைக்கு 22 தான். ஆனால் நாளைக்கு காலையில் என்னுடைய பொண்ணு Anuradha Sekar, she is going back to US, Fremont. ஒரு சும்மா ஒரு ஷார்ட் விசிட், ரொம்ப சர்ப்ரைஸாக ஒரு விசிட் வந்தால் நாளைக்கு காலையில் 7 மணிக்கு கிளம்புறா. நாங்கள் எல்லோரும் ஒரு 9 மணிக்கு கிளம்பி நாங்கள் வந்து திருச்சி போயிட்டு காரைக்குடி போகிறோம். காரைக்குடியில் என்னுடைய ஒரு தம்பி பாபுவோடைய மகன் விக்கிக்கு கல்யாணம் காரைக்குடியில். ஸோ 22, 23, 24 சென்னை வந்துடுவேன். 25ஆம் தேதி வந்து இங்கே மெட்ராஸில் ட்ராமா இருக்குது, எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் மகாபாரதத்தில் மங்காத்தா. இது ஃபேமிலியோடு மிஸ் பண்ணாத போகிற இது வந்து நான் என்னுடைய ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸில் பாபு வீட்டு கல்யாணம் ஒன்று எப்போவுமே. இப்போ பாபுவோடைய அண்ணன் சுப்புவோடைய மணி விழா நடந்தது. இப்போது இது விக்கிக்கு திடீர்னு ஒரு கல்யாணம் ஏற்பாடாகி அந்த கல்யாணம் அது ரொம்ப நாளாக கல்யாணம். நான் சொன்னேன், புதுசாக ஒரு பொண்ணு பிறக்க போகிறதில்ல, டக்குன்னு நடக்கும் பார் அப்படின்னு. அதுக்கு மாதிரி டக்குன்னு ஏற்பாடாச்சு. ஒரு 2 மாதத்தில் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ காரைக்குடியில் அந்த பாரம்பரிய முறைப்படியான செட்டியார் வீட்டு கல்யாணம். ஸோ அது போயிட்டு இவங்க ஆஸ் யூஷுவல் என் ஒய்ஃபும் டாட்டர் இல்லாவும் அங்கே லோக்கல் ஷாப்பிங் போயிடுவாங்க. கேட்டால் இதெல்லாம் கிடைக்காது வெளியில், இங்கே தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா. சரி ஓகே ரைட் அப்படின்ட்டு போயிட்டு திருச்சியில் 23ஆம் தேதி ஸ்ரீரங்கம் போயிட்டு சாய் கோவில் இருக்குது திருச்சியிலேருந்து சென்னை வர வழியில், அதையும் பார்த்துட்டு இதான் கொஞ்சம் லெஷாலியாக போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். எல்லாம் பை காட்ஸ் கிரேஸ் நல்லபடியாக நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கி வந்து என்னுடைய திரைப்பயணத்தில் வீட்டில் எலி வெளியில் புலி இந்த படம். இது வந்து டைரக்டர் வெங்கட், மேடை நாடகத்தினுடைய ரைட்டர். அதுக்கு பிறகு பல படங்கள் டைரக்ட் பண்ண வெங்கட் வந்து வெங்கட்டுடைய கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே வெங்கட். இது கீதாஞ்சலிங்கிற நாடக குழு போட்ட நாடகம். அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. கிட்டத்தட்ட 100 தடவை போச்சு. அதில் பாம்பே கண்ணன் ஆக்ட் பண்ணான். அதில் இந்த ட்ராமாவை சினிமா எடுக்கும்போது நான் வந்து சிவராமன்கிற ஒரு ஆஃபீஸ் கிளார்க்கு, என்னுடைய மேனேஜர் வந்து ஜனகராஜ், அப்புறம் வெண்ணிற ஆடை மூர்த்தி முதலாளின்னு நினைக்கிறேன், அப்புறம் சார்லி, லூஸ் மோகன், நிறைய பேர் இருந்தாங்க. என் ட்ராமா ட்ரூப்பில் இருக்கிறவங்களாம் கூட ஆக்ட் பண்ணாங்க.
Periyava Aadai Murthy.
எல்லாமே இருந்தது. இதை தாண்டின ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இது வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட் படம், சின்ன பட்ஜெட் படம். என்னுடைய மனைவி வந்து ரூபிணி, அப்புறம் வந்து ஜனகராஜோடைய ஒய்ஃபாக நடித்தவங்க வந்து அஞ்சனா அப்படின்னு அந்த ஒரு ஆல்மோஸ்ட் புதுமுகம் மாதிரி கன்னடத்தில் ஏன் ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. ஸோ நல்ல ஹிலேரியஸான ஒரு படம். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வீட்டில் அப்படியே மிரட்டி வச்சுருக்கக்கூடிய ஒரு கிளார்க். அவன் தன் ஒய்ஃபை அப்படி மிரட்டி வச்சுருப்பான். வீட்டில் புலின்னா அப்படி புலி. ஆனால் மேனேஜர்கிட்ட பயந்து நடுங்குவான். அந்த புல்டாகுன்னு பேர் ஆஃபீஸில் எல்லாரும் ஜனகராஜுக்கு வச்ச பேர். இருந்தாலும் ஒரு நாளைக்கு சார் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் சாப்பிட வரணும்னு கூப்பிடுவோம். ஜனகராஜ் எப்படின்னா பொண்டாட்டியை தெய்வநாயகியை தெய்வம் தெய்வம் அப்படின்னு கூப்பிட்ற ஒரு கேரக்டர். எல்லாத்துக்குமே எனக்கு ஒரு ப்ரமோஷன் வந்ததே, ஒரு ட்ரீட்டு கொடுத்தீங்களா, ஃபாரின் ட்ரிப்பு போயிட்டு வந்தேனே ஒரு ட்ரீட்டு கொடுத்தீங்களா அப்படிம்பாங்க. போய் குளிச்சுட்டு வாங்க, நான் குளித்தா மட்டும் என்னத்தை நடந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே பொண்டாட்டிக்கிட்ட பர்மிஷன் கேட்டு அப்படியே பாட்டு பாடி அவங்க கால் அமுக்கி விடுற மாதிரி ஆன ஆஃபீஸில் டெரராக இருக்கக்கூடிய மேனேஜர் வீட்டில் வந்து எலியாக இருக்கார். அவர் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வராரு. பார்த்தா நான் அதை வந்து என்னுடைய ஒய்ஃபை மிரட்டுறதெல்லாம் பார்த்து அவர் பயந்து போயிடுறாரு. காஃபி கொடு, கொடு காஃபியை, என்ன லக்ஷ்மி அப்படி. உடனே ஐயோ இது டூ மச்சுப்பா அப்படிம்பா. டூ மச்சுன்னா பாதி கொடுங்க நான் குடிக்கிறேன் அப்படின்னு. இல்லைப்பா பொண்டாட்டி எப்படி மிரட்டுறியே, இது டூ மச் அப்படிம்பார். மறுபடியும் நான் மிரட்டுவேன், தெய்வமே அப்படிம்பா. இதுக்கெல்லாம் ஏன் சார் தெய்வத்தை கூப்பிடுங்க, ஐயோ உனக்கு புரியாதுப்பா அப்படிம்பார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி தன் வீட்டில் நடக்கக்கூடிய அந்த அடக்கு முறையை அவரால் தாங்கவே முடியல. பொண்டாட்டி அவ்வளோ ப்ரெஷர் பண்ணி அடக்கி வச்சுருக்கா அப்படின்னா அப்படிலாம் இருக்கக்கூடாது சார், நம்ம தம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் பொண்டாட்டியை, வானா வாடணும் அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி நம்ம ஐடியா கொடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி அது மிஸ்ஃபயர் ஆகி ஒவ்வொருத்தரையும் அவர் போய் மாட்டிக்கிட்டு அது எப்படி வீட்டில் எலியா புலியா எல்லாத்தையும் தவிர விட்டு கொடுக்குறது தான் லைஃபு அப்படிங்கிறது ஒரு இந்த படம். அப்போது ஜனகராஜ் வந்து பீக்கு கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தனால அவரை சரியாக வர முடியலை. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஷூட்டிங் ஏவிஎம்மில் காலையில் 9 மணிக்கு ஷூட்டிங். நான் மேக்கப் போட்டுன்னு 8:45 ரெடி ஆகிட்டேன், டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சு. ஜனகராஜ் வரல. அந்த சீனை எனக்கும் ஜனகராஜ் மட்டும்தான் அன்றைக்கி 2 சீன் எடுக்கணும்.
கார்த்தால ஒரு சீனு கொஞ்சம் ஸ்பீடாக எடுத்துட்டா மத்தியானத்துக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெயிட் பண்ணுறோம். ஏவிஎம் கார்டனில் ஃப்ரண்ட்டில் செட்டியார் பங்களா இருக்கும் அங்கே அந்த இடத்துல. ஆச்சு 9, 10, 11 வரவே இல்லை. எல்லோரும் ஃபோன் பண்ணுறாங்க, சார் வந்துடுவார் சார், கிளம்பிட்டார் சார், வந்துடுவார் சார், கிளம்பிட்டார் சார், வந்துடுவாருங்கிறாங்க. ப்ரொடியூசர் பணம்லாம் கரெக்டாக கொடுத்துட்டேன்னா அவர் ஏன் இன்னும் வரலன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரியாக ஒரு சூழ்நிலையாச்சு. 12 ஆச்சு, 12:30 மணி இருக்கும். சார் வந்துட்டுருக்கார் சார், சார் வந்துட்டுருக்கார் சார், வாசக்கிட்ட வந்துடுவார் சார் அப்படிங்கும்போது நான் என் கார் எடுத்துகிட்டு வெளில போயிட்டேன். நேராக ராமநாராயண ஆஃபீஸுக்கு போயிட்டேன். என்ன சார் திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னார். இல்லை சார் ஏதோ எடிட்டிங்கில் இருக்கேன். ஆமாம் சார் இங்கே எடிட்டிங் வாங்க ஒரு ரீல் பார்க்கலாம் நம்ம படத்தோடைய ரீல்னு. அப்போது இது 1991. அப்போ அவரோட படம் தான் நடிச்சிட்டு இருந்தேன். அந்த படத்தோடைய ஒரு ரீலை பார்த்துட்டு நான் ஒரு 1:30 மணிக்கு லஞ்ச் பிரேக் போது போனேன். போனால் அப்போ தான் எல்லோரும் நான் வந்துட்டேன்னா, வெங்கட் என்னடா அப்படின்னா, சும்மா வரேன், 2 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டேன். அப்புறம் ஜனகராஜ் என்ன என்ன பிரதர் என்ன அப்படி பண்ணிட்டா நீ அப்படின்னா, நான் சொன்னேன், இது ஜனா நீ வந்து உன்னால் 2 மணிக்கு தான் வர முடியும்னு சொன்னால் ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார், 2லேருந்து 6 கால் ஷீட்டு போட்டால் எல்லாருமே ஒரு மணிக்கு வந்து அசம்பிள் ஆகி சாப்பிட்டு ரெடி ஆகிடுவாங்க. கார்த்தால் எல்லா டெக்னீஷியனும் 8 மணிக்கு வந்து 7 மணிக்கே வந்துடுறாங்க. 8 மணிக்கு டிஃபனை சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஒரு ஷாட்டு கூட எடுக்கலை, எனக்கு ஒரு காஃபி கொடுன்னு அவங்க எப்படி கேட்பாங்க, யோசிச்சு பார்க்கணும். இதுக்கு அவங்களும் செலவு பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ப்ரொடக்ஷன் மாத்திரம் ஒன்றுமே நடக்கலைன்னா சரியாக வருமா? நீ பிஸியாக இருக்கலாம், ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்கு சொல்கிறேன் கேட்டுக்க. நாம் என்றைக்குமே பணம் கொடுக்குற முதலாளிக்கு ஆனஸ்ட்டாக இருக்கணும். நம்மளை வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளர் போட்ட பணத்தை திருப்பி எடுத்தால் தான் நமக்கு மரியாதை. ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் அந்த சினிமா இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும், பார்த்துக்கோ. அதுக்காக நீ கப்புன்னு கிளம்பி போகலாமா? நான் சொன்னேன், 12:30 மணிக்கு தான் நீ வர, வந்ததுக்கப்புறம் நீ மேக்கப் போட்டுக்கணும். மேக்கப்பை போட்டுக்கிட்டு நீ நம்ம 2 பேரும் ஷார்ட்டில் போய் நிற்கும்போது 1 மணி பிரேக் விட்டுற போகிறாங்க. இந்த அரை மணி நேரத்தில் என்ன நடந்துரும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் நான் ஒரு வேலையை பார்த்துட்டு வந்தேன். நானும் காலையிலேருந்து நான் வெயிட் பண்ணுறேன். ஒன்றுமே இல்லை, 2 சீன் இருக்குது. கரெக்டாக 2 மணிக்கு நீ ரெடி ஆகிடு. 4:30 மணிக்குள்ளே இந்த சீன் ரெண்டுத்தையும் எடுத்து 5 மணிக்கு 2 பேரையும் அனுப்பிச்சிடுவார் டேரக்டர் அப்படின்னு. அதே மாதிரி 4:45 மணிக்கு 2 பேரையும் அனுப்பிச்சிட்டார். ஏன்னா 2 பேரும் இல்லை சிங்கிள் டேக்கில் ஓகே பண்ணுற ஆர்டிஸ்ட்டு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஷூட்டிங்க்கு வந்தால் தானே ஓகே பண்ண முடியும். அப்போ கூட சொன்னான், சார் உங்களுக்கு ரொம்ப தில்லு சார். நான் இது இல்லையா தில்லு, அவனும் நானும் ஒரே பேட்ச்மேட் மாதிரி ஃப்ரெண்டு, என்ன வாப்போன்னு பேசிக்கிறோம், இதில் என்ன இருக்குது, ஒரு அட்வைஸ் சொல்கிறோம் அவ்வளோதானே. அவர் ஏஜில் வயசில் நான் வந்து ஜனகராஜோட ஒரு சீனியராக இருக்கலாம், இல்லை சார் நல்லது தானே சொல்கிறோம், நம்ம 2 பேரும் சேர்ந்து எப்படி ப்ரொடியூசரை ஒழிக்கலான்னு நான் சொல்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு. அதே போல் இந்த படத்தில் வந்து ஒரு சாங் வரும், ஒரு இந்த நைட் கிளப்பில் போவோம். அந்த இடத்துல அவர் அழைச்சின்னு போய் உட்காத்தி வச்சு பார்க்கும்போது அதை வந்து ஒய்ஃப் பார்த்துருவாங்க. இவன் எப்படா இவன் யாரோ தகவல் கொடுத்து வந்து பார்த்து மறுபடியும் மாட்டிக்கிறது. அதுக்கு ஒரு சாங்கு, இது கன்னடத்தில் வேறு பண்ணிகிட்டு இருந்ததுனால அதில் வந்து ஒரு சாங் இருந்தது. அதுவும் சின்ன செட்டப்பில் தான் எடுத்திருந்தாங்க. ஒரு லேடி டான்ஸ் ஆடுவாங்க, சில ஒரு பார் செட்டப்பு அது. அதுக்கு எங்கே பண்ணலாம், என்ன ஷூட்டிங் பண்ணலாம், அது பண்ணினா தனியாக ஒரு 3 லட்ச ரூபா ஆகிடும் போல் இருக்கே அந்த சாங் எடுத்தால் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் வெங்கட்கிட்ட சொன்னேன், வெங்கட் அதே செட்டப்பு தான், அதே பொண்ணை தான் கூப்பிட்டு இதில் ஆட சொல்ல போகிறீங்க, அப்போ எதுக்காக புதுசாக எடுக்கிற, சாங் எடுக்கவே வேண்டாம், அந்த சாங் அதே டியூனுக்கு வார்த்தைகளை மாத்திரம் டப்பிங் மாதிரி பண்ணி தமிழில் போட்டுருங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான செட்டப்பில் சின்னதாக ஒரு ஹாலில் ஒரு கார்னரில் ஒரு டேபிள் சேர் என்ட்ரி கொடுக்குறோம், அதில் உட்காடுறோம். அந்த பொண்ணு ஒரு அந்த ஷார்ட்டில் எங்கெல்லாம் எக்ஸிட் கொடுக்குறாங்களோ அதை இதுக்குள்ளே வந்து எங்ககிட்ட பாடிட்டு ஆடிட்டு போயிட வேண்டியது அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃப் டேயில் அந்த சாங்கை சும்மா பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி அந்த ஒரிஜினல் சாங்கில் அதை சேர்த்துட்டோம். கிட்டத்தட்ட அவருக்கு அந்த 3 லட்ச ரூபா ஆக வேண்டிய செலவு 75,000 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சு போச்சு. இதற்காக இதை நான் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு தயாரிப்பாளருக்கு நம்மளால் என்ன ஐடியா கொடுக்க முடியுமோ கொடுத்து பண்ணணும். அந்த படம் ரொம்ப நல்லா நல்லா போச்சு, அது ரொம்ப சிறப்பாக போச்சு அந்த படம். அந்த மாதிரி அது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய சின்ன பட்ஜெட் படத்தில் ஒரு நல்ல ஹிட்டு கொடுத்த ஒரு படம். வீட்டில் எலி வெளியில் புலி, கூகுளில் இருக்குது பாருங்கள். ஆஸ் யூஷுவல் இதில் வெண்ணிடமூர்த்தி அவர் உண்டானதெல்லாம் பண்ணியிருப்பார். சார்லிக்கு அசாத்திய டைமிங், சார்லி. சங்கர் கணேஷ் மியூசிக்கு, டைட்டிலேயே வித்தியாசமாக போட்டிருப்பாங்க. கத்திரி அதகலம் அப்படின்ட்டு எடிட்டிங்க்கு. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சின்னதாக காமெடியான ஒரு டைட்டில் கொடுத்து ஆஃபீஸ் அலங்கோலம் அப்படின்னு ஆஃபீஸ் நிர்வாகத்துக்கு அந்த மாதிரிலாம் ஒரு டைட்டிலில் வரும். ஒரு கடைசியில் இது ஒரு நகைச்சுவை படம், இதை பார்த்து யாரும் அழுதாக்க நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் வரும். பாருங்களேன், கூகுளில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? இந்த இடியிலேருந்து ரெய்டு வந்தபோது தலைவர் அழுதாரா? ஏன்? அந்த நேரத்தில் நெஞ்சு வலி வர மாதிரி நம்மளால் நடிக்க முடியலையே அப்படிங்கிற சோகம்தான், ஒரே அழுக. செந்தில்குமார், கோவை. கள்ளச்சார வியாபாரியை ஊர் மக்களே போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்களே, எதுக்கு? பல வருஷமாக அவர்கிட்ட சாராயம் குடிச்சும் ஒருத்தன் கூட சாகலையாம், 10 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ வருஷம் ஏங்கிறது அப்படிங்கிற கோபத்திலே பிடிச்சி கொடுத்துட்டாங்க. சூப்பர். பே ராமலக்ஷ்மி, விருதுநகர். நம்ம ராப்பிச்ச வாரா வாரம் தமாஷ் எழுதுறாருன்னு எப்படி சொல்கிற?
தர்மம் வேணாங்க, அதுக்கு பதிலாக இது வரைக்கும் வெளியாகாத கள்ளச்சாராய ஜோக்கு ரெண்டு ஏதாவது கொடுங்க அப்படின்னு தர்மமாக கேட்குறாரு. எஸ் முகமது யூசப், திருநெல்வேலி. பொண்ணுக்கு வீட்டோட மாப்பிள்ளை பார்க்குறீங்களா? ஆமாம் முனியம்மா. ஏன் கேட்குற? இல்லை, மாப்பிள்ளை வந்ததும் என்ன நிப்பாட்டிடுவீங்களோன்னு பயமாக இருக்குது, எனக்கு பதிலாக தானே அவரை கூப்பிட்றீங்க. We Revathi, Thanjai. கள்ளச்சாராயம் குடிச்சவரை காப்பாற்றிடலாம் டாக்டர் சொல்லவும் வேற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம்னு சொல்கிறாங்களே, ஏன்? ஏங்க கிடைக்க போகிற 10 லட்சத்தை இவர் தடுத்துருவாரோங்கிற பயம்தான். எம் கல்லூரி ராமன், ராமநாதபுரம். எதுக்கு ராப்பிச்ச ஃப்ரிட்ஜு வாட்டரை ராத்திரி நேரத்தில் கேட்குற? சரக்கு வாங்கிட்டேன் தாயி, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்க காசு இல்லை, அதனால தான் ஐஸ் வாட்டரை கலந்து சாப்பிட்லான்னு. சூப்பர். முருகு செல்வகுமார், சென்னை. குடியாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னா குடியாரன் ஜோக்கு சிரிச்சா போச்சு. சூப்பர். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம், என்ன வேணால் சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் அவ்வளவு விஷயங்கள் மகா பெரியவரை பற்றி நமக்கு இருக்குது. மகா பெரியவர் வந்து அந்த மடத்தில் இருக்கக்கூடிய அந்த பசு மடம் அந்த பின்னாடி இருக்கு இல்லையா, அந்த பசு மடத்தில் அங்கே போவார். அங்கே உட்காந்துட்டு பேசின்னு இருப்பார். ஒரு பசு வந்து அப்படியே ஒன்றுமே சாப்பிடல, ஆடாத அசையாத நிற்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரின்ட்டு டாக்டர்லாம் கூப்பிட்டா, அப்போது மடத்தில் பெரியவா சொல்கிறான்னொன்னே தடதடன்னு ஒரு 5-6 டாக்டர், வெட்டினரி டாக்டர்ஸ் வந்துட்டாங்க. வந்தாங்க. வந்துட்டு அந்த லக்ஷ்மின்னு பசு மாடு அது, அதை பார்த்துன்னு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தால் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணால் பார்த்தா அது குட்டி போட வேண்டிய கன்றுக்குட்டி வரணும், வரல. எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துக்கிறாங்க. ஒரு மாதிரி ஷாக்கு. என்னென்னா வயிற்றுல கன்றுக்குட்டி செத்து போயிடுச்சு. இப்போ அந்த கன்றுக்குட்டியை வெளியில் எடுக்கலைன்னா இதுவும் செத்து போயிடும். இது எப்படி சொல்கிறது, இருந்தாலும் பெரியவாட்ட சொல்லிடலாம் அப்படிங்கும்போது பெரியவா கிட்ட போய் என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை பெரியவா, இது மாதிரி கன்றுக்குட்டி செத்து போச்சு, அதை எப்படி எடுக்கணும், இல்லைன்னா தாய் பசுக்கும் பிரச்சனையாயிடும். அப்படியா அப்படின்ட்டு நேராக கிளம்பி வர்றார். என்ன லட்சுமி அப்படிங்கிறார். அந்த பசு பார்க்குறது பெரியவாளை, பெரியவா பசுவு கண்ணுக்கு நேருக்கு நேர் பார்க்குறார். அப்படியே பார்த்துட்டு ரெண்டு தடவை தடவி கொடுத்தார். அதை தடவி கொடுத்து பார்த்துட்டே இருக்கார். பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா பசு கத்துறது. கத்தும்போது பார்த்தா கண்ணுக்குட்டி வெளியில் வந்து விழுறது. விழுந்து விழுந்து மட்டும் இல்லை, விழுந்து அது எழுந்து துள்ளி குதிச்சுது. அதாவது 5-6 டாக்டர் பார்த்து செத்துப்போச்சு அப்படிங்கிற கன்னுக்குட்டி பெரியவா பார்வைப்பட்ட உடனே அது எழுந்து நிற்குதுன்னா அது அந்த அதிசயமும் அந்த அருட்பார்வை ஒரு நாள் தான் நடக்கும், வேறு எதால நடக்கவே வாய்ப்பே இல்லை. அதுதான் மகா பெரியவாளுடைய கருணை. பகவான் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கிளம்பி உள்ளே வரார். யார் பகவான்? பகவானே அதை சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதாவது மகா பெரியவாளுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் ஒவ்வொரு விஷயமும் கேட்கும்போது புல்லரிக்கும்பாங்களே, அதனுடைய உச்சகட்டம் தான். யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapuremla@gmail.comல ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா நான் என் ட்ரஸ்ட் என்னெல்லாம் பண்ணதோ அதை டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். If you get convinced நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrasekhara Isha Isha Sundareshwara.